அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர் நீதிமன்றம் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, கவனக்குறைவாக வாகனம் ஓட்டி விபத்துக்கு முழு பொறுப்பேற்று இறந்தால் காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து இழப்பீடு கோர முடியாது. பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு யூடியூப் சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க, மேற்காணும் வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டி விபத்துக்கு முழு பொறுப்பேற்று இறந்தால் காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து இழப்பீடு கோர முடியாது. சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, மோட்டார் விபத்துகள் உரிமை கோரல் தீர்ப்பாயத்தின் உத்தரவை ரத்து செய்ய கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆம் ஆண்டு மோட்டார் வாகன சட்டத்தின் பிரிவு நூற்றி எழுபத்தி மூணின் கீழ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவில் இதர மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. ஒரு மோட்டார் விபத்து வழக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட இழப்பீட்டுத் தொகையை திரும்பப் பெற காப்பீட்டு நிறுவனத்திற்கு உரிமை உண்டு என்றாலும், இறந்தவர் தானே கவனக்குறைவாக வாகனம் ஓட்டி விபத்துக்கு மட்டுமே பொறுப்பேற்றால் அவர் காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து இழப்பீடு கோர முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மோட்டார் விபத்துக்கள் உரிமை கோரல் தீர்ப்பாயத்தின் உத்தரவை ரத்து செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆம் ஆண்டு மோட்டார் வாகன சட்டத்தின் பிரிவு நூற்றி எழுபத்தி மூணின் கீழ் உயர்நீதிமன்றத்தில் சிவில் இதர மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிபதி ஆர் பூர்ணிமா தனி அமர்வு, ஒருவர் ஒரு வாகனத்தை அதன் உரிமையாளரிடமிருந்து கடன் வாங்கி ஓட்டும்போது அவர் உரிமையாளரின் காலணியில் அடியெடுத்து வைக்கிறார். தற்போதைய வழக்கில் இறந்தவரே அலட்சியமாக வாகனம் ஓட்டினார். மேலும் விபத்துக்கு மட்டுமே பொறுப்பேற்றார். எனவே அவர் மூன்றாம் தரப்பினரின் வகைக்குள் வராததால் காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து இழப்பீடு கோர முடியாது என்று குறிப்பிட்டது. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் ஜே எஸ் முரளி வாதாடினார். உண்மை பின்னணி: இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி ஒன்பது ஆம் ஆண்டுக்கு முந்தையது. இறந்தவர் முதல் பிரதிவாதிக்கு சொந்தமான இரண்டாவது பிரதிவாதியுடன் காப்பீடு செய்யப்பட்ட டொயாட்டோ குவாலிஸ் காரை ஓட்டிச் சென்றார். வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதன் விளைவாக இறந்தவர் பலத்த காயமடைந்தார். சம்பவம் நடந்த உடனே அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் காயங்களால் இறந்தார். ஐபிசி பிரிவுகள் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது, முந்நூற்றி முப்பத்தேழு, முந்நூற்றி முப்பத்தி எட்டு மற்றும் முந்நூற்றி நாலு ஏயின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. மனுதாரர் தனது கணவரின் மரணத்திற்கு ரூபாய் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு இழப்பீடு கோரி ஒரு கோரிக்கை மனுவை தாக்கல் செய்தார். இறந்தவர் மாதத்திற்கு ரூபாய் மூன்றாயிரம் சம்பாதிக்கும் ஓட்டுநர் என்றும் அவர் குடும்பத்தினர் குடும்பத்தின் ஒரு வருமானம் ஈட்டும் நபர் என்று கூறப்பட்டது. இந்த வழக்கில் விபத்து நிகழ்ந்தது இறந்த ஓட்டுநரின் அலட்சியத்தாலும் அலட்சியத்தாலும் தான் என்றும் மோட்டார் வாகன சட்டத்தின் பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு ஏயின் கீழ் ஓட்டுநரின் சொந்த அலட்சியத்திற்காக எந்த உரிமையையும் உரிமை கோரலையும் ஏற்க முடியாது என்று காப்பீட்டு நிறுவனம் கூறியது. தீர்ப்பாயம் வட்டியுடன் சேர்த்து ரூபாய் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு இழப்பீடு வழங்கியது. மேலும் காப்பீட்டு நிறுவனத்திற்கு அதை டெபாசிட் செய்ய உத்தரவிட்டது. இதனால் மேல்முறையீடு காப்பீட்டு நிறுவனம் உயர்நீதிமன்றத்தை அணுகியது. பகுத்தறிவு ராம் கில்லடி ராம் கிலாடி மற்றும் மற்றொரு எதிர் யுனைடெட் இந்தியா காப்பீட்டு நிறுவனம் மற்றும் மற்றொரு இரண்டாயிரத்தி இருபது வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை பெஞ்ச் குறிப்பிட்டது. அதில் பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு ஏயின் கீழ் உரிமை கோரும் மனுவை கடன் வாங்குபவர் அனுமதி பெற்ற பயனரால் குறிப்பிட்ட வாகனத்தின் உரிமையாளர் மற்றும் அல்லது காப்பீட்டாளருக்கு எதிராக பராமரிக்க முடியாது. எனவே கடன் வாங்குபவர் அனுமதி பெற்ற பயனர் உரிமையாளரின் காலனியில் நுழைகிறார். மேலும் உரிமையாளர் உரிமை கோருபவர் மற்றும் பெறுநராக இருக்க முடியாது. மேலும் எஃப்ஐஆர் வாகனத்தை இறந்தவரே ஓட்டிச் சென்றதாகவும் விபத்துக்கு காரணமான அலட்சியமாக வாகனம் ஓட்டியதற்கு அவர் மட்டுமே பொறுப்பு என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது கவனிக்கப்பட்டது. மேலும் விபத்துக்கு தனது கணவர் பொறுப்பல்ல என்பதை எதிர்த்து உரிமை கோருபவர் எந்த புகாரும் பதிவு செய்யவில்லை. விபத்து நடந்த நேரத்தில் இறந்தவர் மட்டுமே வாகனத்தை ஓட்டிச் சென்றதாக விசாரணையின் போது அவர் ஒப்புக்கொண்டார். வாகனம் இறந்தவரின் சகோதரருக்கு சொந்தமானது என்பதும் இறந்தவர் அதையே கடன் வாங்கினார் என்பதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவர் வாகனத்தை வேகமாகவும் அலட்சியமாகவும் ஓட்டினார். இதன் விளைவாக விபத்து ஏற்பட்டது. சட்டப்பூர்வ உரிமையாளரிடமிருந்து வாகனத்தை கடன் வாங்கியவுடன் அவர் உரிமையாளரின் காலனியில் சிக்கினார். எனவே இழப்பீட்டுக்கான எந்தவொரு கோரிக்கையையும் பராமரிக்க அவருக்கு உரிமை இல்லை என்று அது மேலும் கூறியது. மேல்முறையீட்டை அனுமதித்து தீர்ப்பாயத்தின் ஆட்சேபனைக்குரிய உத்தரவை ரத்து செய்து மேல்முறையீட்டாளர் காப்பீட்டு நிறுவனம் தீர்ப்பாயத்தின் முன் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை திரும்பப் பெற உரிமை உண்டு என்று பெஞ்ச் தீர்ப்பளித்தது. காரணம் தலைப்பு the New India Assurance Company Limited எதிர் அன்னலட்சுமி வழக்கு எண் சிஎம்இஏ எம்டிஎன் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு பார் இரண்டாயிரத்தி பதிமூணு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.